வணக்க உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் செம்மணி தொடர்பான விடயம்தான் இன்றைய தினமும் ஆராயப் போகிறோம். இன்று மூன்றாவது நாளாகவும் இந்த செம்மணி தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறோம். காரணம், செம்மணியில் என்பது ஒரு மனிதநேயமற்ற ஒரு செயற்பாடாக இருக்கிறது. எனவே அவை தொடர்பாகத்தான் இன்று நாங்கள் பேசப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே போகலாம். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். காணொலிக்குள் வருவதற்கு முன் ஒரு சிலர் போட்டிருக்கின்ற இந்த பின்னூட்டல்கள் தொடர்பாக நான் உங்களோடு உரையாடப் போகிறேன். ஒரு சிலர்கள் தெரிவித்திருக்கின்ற அந்த பின்னூட்டல்கள் எப்படிப்பட்டவையாக இருக்கின்றன என்பது தொடர்பாக உங்களோடு பேசப் போகிறேன். என்னவென்று சொன்னால், நான் அந்த பக்கம் சார்கிறேன், இந்த பக்கம் சார்கிறேன் என்று ஒரு சிலர் எழுதி வருகிறீர்கள். நான் எந்த பக்கமும் சாரவில்லை. தமிழ் இனத்தை சேர்ந்தவன் நான். தமிழ் பேசுகின்ற ஒரு ஊடகவியலாளர். என் இனம் சார்ந்து, என் மொழி சார்ந்து, என் மொழிக்கோ இனத்துக்கோ பிறழ்வு ஏற்படுகின்ற வகையிலே யார் நடந்தாலும் அவர்கள் எனக்கு எதிரானவர்களாகவே பார்க்கப்படுவார்கள். ஏனென்று சொன்னால், என் உடலில் ஓடுவது தமிழ் இரத்தம். தமிழருக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகிறது, தமிழருக்கு எதிராக ஒரு அநீதி இழைக்கப்படுகிறது என்றால் என் போன்றவர்கள் அதற்காக குரல் கொடுக்க காத்திருக்கிறோம். இது எம்மால் செய்யப்படுகின்ற ஒரு சிறு முயற்சியாகவே நாங்கள் பார்க்கிறோம். நானும் பேசவில்லை, நீங்களும் பேசவில்லை, எவரும் பேசவில்லை என்று சொன்னால் எம் இனத்துக்காக குரல் கொடுப்பதற்கு யாருமே இல்லாமல் போய்விடுவார்கள் என்கின்ற காரணத்தினால்தான் இந்த யூடியூப் சேனல் என்னால் ஒழுங்கமைக்கப்பட்டு நான் நடத்தி வருகிறேன். இதிலே பணம் வருகிறது, பணத்துக்காக பேசுகின்றோம் என்று எல்லாம் இல்லை. இது என் மொழி சார்ந்து நான் எடுத்திருக்கின்ற ஒரு முயற்சி. இது நான் ஊடகவியலாளனாக இருந்த காலத்திலிருந்து நான் பின்பற்றி வருகின்ற ஒரு கருத்து. என் மொழி சார்ந்து, என் இனம் சார்ந்து, என் மொழிக்கு எதிராக, என் இனத்துக்கு எதிராக எவர் செயற்பட்டாலும் அவர்கள் என்னால் சுட்டி காட்டப்படுவார்கள். அப்படியான ஒரு தன்மைதான் இப்பொழுது காணப்படுகிறது. அந்த ஒரு விடயம் சார்பாகத்தான் அண்மையிலே பல்வேறுபட்ட கருத்துக்களை நான் தெரிவித்திருக்கிறேன். எங்கள் மொழிக்கும் எங்கள் இனத்துக்கும் எதிராக யார் செயற்பட்டாலும் அது யாராக இருந்தாலும் விமர்சிப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு அந்த வகையில் தான் சுமந்திரனை நாங்கள் விமர்சித்து வருகின்றோம். நீங்கள் சொல்கிறீர்கள் சுமந்திரனை விமர்சிக்கக்கூடாது, அவரை விமர்சிக்கக்கூடாது, இவரை விமர்சிக்கக்கூடாது. அப்படி அல்ல. உங்கள் எல்லோருக்குமே தெரியும் இந்த தமிழரசு கட்சி எப்படி இருந்ததென்று. தமிழர்களுக்காக குரல் கொடுத்து வருகின்ற ஒரு கட்சியாக இருந்து வருகின்ற அந்த தமிழரசு கட்சி அண்மைக்கால செயற்பாடுகளைத்தான் நாங்கள் விமர்சித்து வருகின்றோம்.
அது தவிர விடுதலை புலிகளால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளை நீங்கள் ஏன் விமர்சிக்கவில்லை என்று ஒரு சிலர் தெரிவித்திருக்கிறார்கள். நான் விமர்சிக்கவில்லை, எனக்கு தெரியவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு தெரியவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். தெரிந்தவர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். எனவே அவை தொடர்பாக நீங்கள் எங்கு சென்று அதற்கான முறையிடலை மேற்கொள்ள முடியுமோ சட்டப்படி முறையிடுங்கள். சட்டம் இருக்கிறது, சட்டவாளர்கள் இருக்கிறார்கள். அந்த சட்டத்தின்படி நீங்கள் சென்று முறையிட்டால் அதற்கேற்ற மாதிரி அவர்கள் விசாரணைகளை மேற்கொள்வார்கள். அங்கே தாட்டிருக்கிறார்கள், இங்கே புதைகுழி இருக்கிறது என்று சொன்னால் அவற்றை தோண்டி பார்ப்பதற்குரிய ஏற்பாடுகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்களிடம் அது எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற தன்மை உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒரு சட்டத்தரணியை அணுகி அவர் மூலமாக ஒரு கோர்ட்டில் ஒரு வழக்கை போடுங்கள். வழக்கை போட்டு அதன் மூலமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். எம்போன்றவர்களுக்கு அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றுதான் நினைக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் எங்கள் ஊரில் தண்டிக்கப்பட்டவர்கள் எப்படி ஆனவர்களை தண்டித்தார்கள் என்பது எனக்கு தெரியும். நான் சிறுவனாக இருந்த காலத்தில் எங்கள் ஊரில் நான் வாழ்ந்த பிரதேசத்தில் ஒரு சிலருக்கு விடுதலை புலிகளால் மரண தண்டனைகள் விதிக்கப்பட்டிருந்தன. அந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் யார் என்று பார்த்தீர்களானால் எங்கள் உறவினர்களை பிடித்து சென்று, என் வீட்டில் இருந்த என் மாமன், என் மச்சான் போன்றவர்களை பிடித்து சென்று சொல்லோனா கொடுமைகளை மேற்கொண்டு, சொல்ல முடியாத சித்திரவதைகளை மேற்கொண்டு, அவர்களின் விரல்களில் இருந்த நகங்களை பிடுங்கி அவர்களை கொடூரமாக சித்திரவதை செய்து ஒரு சிலரை கொலையும் செய்து எங்கள் வீதிகளில் கொண்டு வந்து போட்டதற்கு காரணமாக இருந்தவர்கள் என்று சந்தேகிக்கப்படுகின்ற எங்கள் உறவினர்கள் தான், அவர்கள் வேறு யாரும் இல்லை. அவர்களைத்தான் விடுதலை புலிகள் தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வந்த வேளையில் திரும்பவும் அவர்களை கைது செய்து அவர்களுக்கு அதற்குரிய தண்டனையை வழங்கினார்கள். தண்டனை வழங்குவதற்கு முன்பாக அந்த தண்டனை கோவை எங்கள் முன்னிலையிலேயே ஊரவர்கள் மத்தியில் வைத்து வாசிக்கப்பட்டது. இவர் இவரது கொலைகளுக்கு இவர் காரணமாக இருந்திருக்கிறார், இந்த சம்பவங்களுக்கு இவர் காரணமாக இருந்திருக்கிறார், எனவே இவருக்கு இந்த மரண தண்டனை வழங்கப்படுகிறது என்று சொல்லி பொதுமக்கள் மத்தியிலே வைத்து அந்த குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டே தண்டனை வழங்கப்பட்டது. அப்போது சிறுவர்களாக இருந்த எங்களுக்கு இன்று வரைக்கும் அது ஞாபகத்தில் இருக்கிறது. அது தவிர இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரனால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட கொலைகளை நாங்கள் கண்ணால் கண்டிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் 1989-90 காலப்பகுதியில் நாங்கள் பாடசாலை முடிந்து வருகின்ற நேரங்களில் அங்கிருக்கின்ற வீதி கம்பங்களிலே பின்பக்கத்தால் கைகள் கட்டப்பட்ட நிலையிலே சடலங்கள் இருக்கும். அப்பொழுது நாம் அவற்றை பார்க்கின்ற வேளையில் அவர்களது கழுத்திலே ஒரு போட் மாட்டப்பட்டிருக்கும். அதிலே தமிழிலே எழுதியிருப்பார்கள்.
இவ்வாறு எங்கள் ஊரிலிருந்து பிடித்து செல்லப்பட்ட எங்கள் உறவினர்கள் இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரனின் அசோகா ஹோட்டலில் வைத்து எவ்வாறு அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டார்கள் என்பது அப்பொழுது சிறுவர்களாக எங்கள் உறவினர்களோடு நாங்களும் அந்த முகாம்களுக்கு சென்று வந்திருக்கிறோம். எங்களையும் அழைத்து கொண்டு செல்வார்கள். முகாம்களிலே அழைத்து சென்று அவர்கள் அந்த முகாம் வாசலிலிருந்து குளறி அழுது இவர்கள் தெரியாதது போன்று வாகனங்களிலெல்லாம் ஏறி செல்வார்கள். கைது செய்ய வந்தவரிடமே நீங்கள் தான் கைது செய்து கொண்டு வந்தீர்கள் என்று தெரிவித்திருந்த வேளையில் கூட அப்படி நாங்கள் யாரையும் கைது செய்யவில்லை என்று அவர்கள் எங்களுக்கே தெரிவித்திருக்கிறார்கள். இப்படியான சம்பவங்கள் எங்கள் மனங்களிலே ஆழ ஊன்றி இருக்கின்றன. சிறுவனாக இருந்த என் மனதில் அப்போது எழுந்த கேள்விகள் தான் அவையாக இருந்தன. ஏன் தமிழர்கள் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள்? எங்கள் இனம் சார்ந்து எங்கள் மொழி சார்ந்து இருக்கின்ற இந்த தமிழர்கள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள்? எதுவுமே அறியாத அப்பாவிகள், பாடசாலை சென்று கொண்டிருந்த மாணவர்கள் போன்றவர்களை இவர்கள் கைது செய்து கொண்டு சென்றார்கள். எங்கள் உறவினர்கள், வேறு யாரை பற்றி நான் கதைக்கவில்லை. நான் எனது உறவினர்களுக்கு நடந்த சம்பவங்களைத்தான் இப்பொழுது சொல்கிறேன். எனவே அப்படியானவர்கள் இப்பொழுது தமிழ் தேசிய பரப்பிலே தாங்கள் தமிழ் தேசியம் பேசுகின்ற பொழுது என் போன்றவர்களுக்கு அது பெருத்த பாதிப்பை கொடுக்கிறது என்பதையும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். சரி, இப்பொழுது செம்மணி விடயத்துக்கு வருவோம். அது எனது ஆதங்கமாக இருந்தது. ஏனென்று சொன்னால், பின்னூட்டத்திலே கருத்துக்களை தெரிவிப்பவர்கள் தயவு செய்து கொஞ்சம் நிதானமாக பின்னூட்டங்களை வழங்குங்கள். நேற்றைய தினம் ஒருவர் தெரிவித்திருந்தார், செம்மணி தொடர்பாக உமக்கு எதுவும் தெரியாதென்று. எங்கள் ஊரில் சென்று கேட்டு பாருங்கள், எனக்கு எதுவும் தெரியாதா என்று. ஏனென்று சொன்னால், நீங்கள் கேட்கின்ற, நீங்கள் பேசுகின்ற இந்த செம்மணி எங்களுக்கு சிறு வயதிலிருந்தே தெரியும். இந்த கொலைகளோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று நீங்கள் பேசுகிறீர்களே, இராணுவ அதிகாரிகள், அவர்கள் எல்லாரையும் எனக்கு தெரியும். என்னால் அடையாளம் காட்ட முடியும். இவர்தான் இந்த இராணுவ அதிகாரிகள் என்று என்னால் அடையாளம் காட்ட முடியும். உங்களால் முடியுமா? உங்களால் பேச முடியுமா? என் போன்று உங்களால் இப்படி தைரியமாக முகம் காட்டி பேச முடியுமா? பின்னூட்டத்தில் வந்து எல்லாவற்றையும் எழுதிவிட்டு போகலாம். எங்கள் ஊரில் நடந்த கொடுமை எமக்குத்தான் தெரியும். வன்னி பகுதியிலிருந்து அன்றைய தினம்தான் அவர் விடுவிக்கப்பட்டார். வன்னி பகுதியிலிருந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் வந்து அவர் அன்றைய தினம்தான் விடுவிக்கப்பட்டிருந்தார். விடுவிக்கப்பட்ட அந்த நாள் அவர் எங்கள் ஊரிலே வந்து ஒரு சிலரோடு பேசிக்கொண்டிருந்தார். பேசிக்கொண்டிருந்தவரை வந்த 2 போலீசார் முகாமுக்கு வருமாறு அழைத்து சென்றார்கள். இன்று வரைக்கும் அவர் எங்கு என்று இல்லை. அழைத்து சென்ற போலீசாரையும் எங்களுக்கு தெரியும், அழைத்து சென்ற முகாமும் எங்களுக்கு தெரியும். அவருக்கு 3 4 பிள்ளைகள், மனைவி இன்று ஊரில் இருக்கிறார். அவர் எங்கு என்றே தெரியாது. இதற்கெல்லாம் உங்களால் பதில் சொல்ல முடியுமா? வீட்டிலே படுத்திருந்தார். எங்கள் ஊரிலே மிகவும் பிரபல்யமான ஒரு சைக்கிள் கடை வைத்திருப்பவர் தனது மகனை இராணுவத்தினரிடம் அடையாளப்படுத்தினார். இவர் போராட்ட அமைப்போடு இருந்தவர், இப்பொழுது விலகி இருக்கிறார் என்று அடையாளப்படுத்தியவர் ஒரு இரண்டு நாட்களுக்குள்ளே வீட்டிலிருந்து அவர் காணாமல் போனார். வீட்டு முற்றத்திலே அவர் படுத்திருந்த வேளையில் சப்பாத்து அடையாளம் வீட்டு வாசல் வரையும் இருந்தது. இதற்கெல்லாம் உங்களால் நீதி சொல்ல முடியுமா? இது எல்லாம் நான் கண்டு கேட்டவை, எங்கள் மத்தியிலே நடைபெற்றவை.
இரவு திரைப்படம் பார்த்து கொண்டிருந்த வேளையிலே வருகை தந்த இராணுவத்தினர் தொலைக்காட்சியினது ஒலியை மிக கூடுதலாக, எவ்வளவு கூடுதலாக கூட்ட முடியுமோ கூட்டுங்கள் என்று கூறிவிட்டு எங்கள் மத்தியில் இருந்த ஒருவரை இழுத்துச் சென்று வெளியால் வைத்து இந்த தொலைக்காட்சியின் சத்தத்தை மீறும் அளவிற்கு அவரை அடி அடி என்று அடித்து அவர் மயங்கு வரைக்கும் அடித்தார்களே. அடித்த பிற்பாடு அவரை அந்த இடத்திலே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அவர்தான் இந்த அனுராதபுரம் முகாம் தாக்கப்பட்ட வேளையிலே அதிலே சென்று தனது உயிரை மாய்த்து கொண்டவர்களில் அவரும் ஒருவர். இப்படியாக பல்வேறுபட்ட நிகழ்வுகள் எங்களுக்கு தெரியும். நாங்கள் வாய்மூடி மௌனித்திருந்தோம். ஏனென்றால் அது அப்படியான ஒரு காலகட்டமாக அன்று இருந்தது. எங்கள் ஊரிலிருந்து எத்தனை பேர் காணாமல் போயிருக்கிறார்கள் தெரியுமா? கூட அழைத்து வந்து தேநீர் கடையிலே தேநீர் குடித்துவிட்டு திரும்பி சென்றவர் இல்லை. நகைக்காகவும் பணத்துக்காகவுமே பல்வேறு கொலைகள் இடம்பெற்றன என்று நான் சொல்கிறேன். நேற்று ஒருவர் வந்து பின்னூட்டத்தில் எழுதுகிறார், உமக்கு இது எல்லாம் தெரியாதென்று. நாங்கள் அந்த இடத்திலே வாழ்ந்தவர்கள். யார் யார் காணாமல் போனவர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இந்த ஜெயா பில்டிங் என்று கதைக்கிறீர்களே, அந்த பில்டிங் எல்லாம் எங்கள் பகுதியை தாண்டித்தான் இருக்கிறது. நாங்கள் அந்த இடங்களில் எல்லாம் உலவி திரிந்தவர்கள். அந்த மக்களோடு மக்களாக நாங்களும் வாழ்ந்தவர்கள். சரி, இப்பொழுது இந்த செம்மணி விடயத்துக்கு வருவோம். செம்மணியில் என்றும் அகழ்வு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் அகழ்வாராய்ச்சியின் போது இன்றைய தினம் எந்தவித உடற்கூற்று தொகுதிகளும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் நேற்றைய தினம் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த புத்தகப்பை இன்னும் முழுமையாக அகழ்ந்து ஆய்வு செய்யப்படவில்லை. அந்த புத்தகப்பைக்குள்ளே சில வழிகளில் புத்தகம் இருக்கிறதோ தெரியாது. அது முழுமையாக வந்தால்தான் அது தொடர்பான தகவல்கள் வரும். இன்றைய தினம் ஒரு வளையலும் ஒரு பேப்பர் போன்ற ஒரு பகுதியும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவை தொடர்பான விசாரணைகள், அவை தொடர்பான முன்னெடுப்புகள் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற அதே வேளையில், அத்தோடு இந்த செம்மணியிலே மீட்கப்படுகின்ற உடலங்கள் தொடர்பாக ஏஐயை வைத்துக்கொண்டு பல்வேறுபட்ட நபர்கள் மேற்கொள்கின்ற செயற்பாடுகள் கண்டிக்கத்தக்கதாக இருக்கிறது. பல உறவுகளை தொலைத்து இன்று வரைக்கும் அவர்களுக்காக ஏங்கி கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்ற சொந்தங்களுக்கு மத்தியில் நீங்கள் ஒரு தாயும் பிள்ளையும் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டார்கள் என்றவுடன் அவை தொடர்பாக ஒரு உடலை உருவகம் செய்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே அந்த உருவம் எப்படி இருக்கும் என்று தெரியாது. ஏஐ வைத்துக்கொண்டு எதுவும் செய்துவிட்டு போகலாம். ஆனால் இது ஒரு உணர்வு ரீதியான பிரச்சனை. உங்கள் வீட்டில் ஒருவர் காணாமல் போயிருந்தால் அல்லது உங்கள் உறவினர் ஒருவர் காணாமல் போயிருந்தால் தான் உங்களுக்கு அதன் தன்மை வலிக்கும். நீங்கள் ஏனோ தானோ என்று சொல்லி ஒரு செயற்பாட்டை செய்துவிட்டு போகிறீர்கள். இவை கண்டிக்கத்தக்கதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் ஒரு சிங்கள இளைஞன், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த முள்ளிவாய்க்கால் பகுதியிலே கடந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தின் போதும் அந்த இடத்துக்கு வந்திருந்து அஞ்சலி செலுத்திய ஒரு சிங்கள இளைஞனை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர் அண்மையிலே நடைபெற்ற அணையா விளக்கு அந்த நிகழ்வில் கூட அவர் கலந்து கொண்டிருந்தார். இப்பொழுது அவர் பாலச்சந்திரன், இசைப்பிரியா போன்றவர்களுக்கு நீதி வேண்டும் என்பது போன்று ஒரு சட்டத்தை கையில் எடுக்கின்ற ஒரு செயற்பாட்டை அவர் மேற்கொண்டிருக்கிறார். அவரும் ஒரு சட்டத்தரணியாக இருக்கின்ற காரணத்தினால் இவை தொடர்பாக அவர் நல்ல ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் என்றே பலரால் பார்க்கப்பட்டிருந்தாலும் கூட, எம்மத்தியில் ஒருவர் வந்து நுழைகிறார் என்கின்ற வழியில் நாங்கள் சற்று அவதானமாக இருப்பது நல்லதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஏமாற்றங்களையும் முதுகில் குத்திய சம்பவங்களையும் நாங்கள் நிறையவே கண்டிருக்கின்றோம் எங்கள் இனம். எனவே இவர்கள் தொடர்பாகவும் சற்று யோசித்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ண தோன்றுகிறது. இவை தொடர்பான உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நான் எதிர்பார்த்திருக்கிறேன். நான் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் தொடர்பான உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை மட்டுமே நான் எதிர்பார்த்திருக்கிறேன். நல்லது உறவுகளே, நீங்கள் தருகின்ற கருத்துக்கள் என்னை மேலும் பலப்படுத்தி ஊக்கப்படுத்தும். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.